ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் இருபத்தி இரண்டு. அகால மரணமாகாமல் இருக்க வழி என்ன? முன்கூட்டியே ஈஸ்வரனுக்கு சேவை செய்வது. மேலிருந்து வருபவர் எவ்வாறு இருப்பார்? எவ்வாறு மேலே செல்ல வேண்டும்? மேலிருந்து வருபவர் தூய்மையாக இருப்பார். இங்கிருந்து தூய்மையாகிதான் செல்ல வேண்டும். உலகத்தின் அதிபதி ஆவதற்கு எந்த பத்தியத்தை மேற்கொள்ள வேண்டும்? சிவனின் நினைவில் உணவு தயாரிப்பது, உணவை உண்பது. முரளி கேட்கும் போது என்ன நினைவில் கேட்க வேண்டும்? சிவன்தான் கற்றுக் கொடுக்கிறார் என்ற நினைவில். எதை இப்போது மறக்க வேண்டும்? ஏன்? கர்ம பந்தனத்தை மறக்க வேண்டும். ஏனெனில் அநேக முறை இந்த உலகை சுற்றி வந்திருக்கிறோம் என்பதால். ஆத்ம அபிமானிக்கும் தேக அபிமானிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆத்ம அபிமானி ஈஸ்வரனுக்கு அன்போடு உதவி செய்வார். தேக அபிமானி தனக்கும் மற்றவர்களுக்கும் பரமாத்மாவிற்கும் உதவி செய்ய முடியாது. சாஸ்திரங்களும் உலகிய கல்வியோ அரசாட்சியை அடைய உதவாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
மரணம் தலைமீது உள்ளது. அதற்கு முன்பாகவே நீங்கள் சம்பாத்தியம் செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.